பாருங்கள், இந்த செடியெல்லாம் இப்போ ரீசெண்டாக இந்த பேபி பிளான்ட்ஸ் ரீபாட் பண்ணது. இதுக்கெல்லாம் மைக்ரோரைஸா நான் கொடுத்துட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த ஒரு ரெண்டு செடி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று சாயில் மீடியா, ஒன்று கொக்கோபீட் மீடியா. இதை எப்படி நீங்கள் உங்கள்கிட்ட சாயில் மீடியா இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு செடியை நல்லா நீங்கள் ஷவரிங் பண்ணிடணும். இந்த ஈரம் இருக்கணும். அது ஈவினிங் தான் கொடுக்கணும். ஈவினிங் ஒரு ஆறு மணி போல் நல்லா சூரிய ஒளி படக்கூடாது மைக்ரோரைஸாக்கு. ஸோ நல்லா ஈவினிங் டைமில் செடியை நல்லா ஒரு ஷவர் பண்ணிவிட்டு மண் ஈரமாக இருக்கணும், உங்களுக்கு பதமாக ஈரமாக இருக்கணும். அந்த மாதிரி டைமில் தான் அந்த மைக்ரோரைஸாவை நம்ம அப்ளை பண்ண முடியும். பாருங்கள், மண்ணுக்கு கொஞ்சம் நல்லா தண்ணி கொடுத்துட்றேன் நான். ஒன்று சாயில் மீடியா, ஒன்று கொக்கோபீட் மீடியா. ஆல்ரெடி இந்த கொக்கோபீட் மீடியாலாம் நான் ரீபாட் பண்ணும்போது ஜான்வரி மாதம் கொடுத்துட்டேன். இப்போ திருப்பி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் கொடுக்க போகிறேன். அதோட வளர்ச்சி பாருங்கள். இந்த செடியெல்லாம் இன்னும் ஒன் இயர் கூட ஆகலை, எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த சாயில் மீடியாலாம் நான் கொடுக்குறேன். இந்த பாருங்கள், லேசாக நீங்கள் மண்ணை கிளறணும். வேர் ஒருவேளை நிறைய இருந்துச்சுன்னா கிளற கூட வேண்டாம். மேலாப்பில் மைக்ரோரைஸாவை கொடுத்துட்டு மேலே வந்து நீங்கள் திருப்பி மண்ணை போடலாம், இல்லை கொக்கோபீட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நான் லேசாக கிளறி காமிக்கிறேன். ஏன்னா எப்பயுமே வந்து மேலாப்பில் கொடுக்கக்கூடாது, உங்களுக்கு அடியில் தான் கொடுக்கணும். ஏன்னா வெயில் பட்டுருச்சுன்னா மைக்ரோரைஸா இறந்துரும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து லைட்டாக மண்ணை எடுத்துக்கிறேன் நான். இதில் அந்த ஓரத்தில் இருக்க மண் எல்லாத்தையுமே நம்ம லைட்டாக கிளறிடலாம். இந்த வேர் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரிலாம் ரொம்ப வேர் தெரிஞ்சுன்னா ரொம்ப கிளற வேண்டாம். நீங்கள் மேலாப்லேயே மைக்ரோரைஸா போட்டுட்டு மேலே ஒரு லேயர் மண்ணை கூட நீங்கள் போட்டுக்கிடலாம். நான் இந்த வெயில் காலனால அதுக்கு மேலே நான் கொக்கோபீட் போட போகிறேன். இது ஏதோ ஒரு கம்போஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. சாயில் மீடியாவுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது வெர்மி கம்போஸ்ட்டோ எந்த கம்போஸ்ட் உங்கள்கிட்ட இருந்தாலும் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் ஒரு த்ரீ கிராம் மைக்ரோரைஸா இல்லைன்னா ஒரு ஃபைவ் கிராம் கூட கொடுக்கலாம். ஒரு பெரிய தொட்டினா ஒரு ஃபைவ் கிராம் கொடுக்கலாம். மைக்ரோரைஸா அதோட கலந்துருங்க. கலந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். இது பாருங்கள், அந்த மைக்ரோரைஸா இப்படி கிரானியூல்ஸில் தான் இருக்குது. லிக்விட்லேயும் கிடைக்குது. ஆனால் கிரானியூல்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது Tata Rally Gold, G R B Tata Rally Gold. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த மண்ணுக்கு அப்படியே கொடுத்துடலாம். ஃபுல்லாக மண்ணை சுற்றி ஃபுல்லாக போட்டு பாருங்கள், நான் மண்ணை சுற்றி போடுறேன் நான். இதை மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். உங்கள் சாயில் மீடியாவுக்கு மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் எப்படி கொடுக்கணுங்கிறதெல்லாம் நான் இப்போ சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. டென் டேஸ்க்கு முன்னாடி எந்த ஒரு ஃபீடும் கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தான் இது வந்து மைக்ரோரைஸா கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஃபைவ் டேஸ் கழித்து ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டேஸ் விட்டுட்டு நம்ம திருப்பி டுவெண்ட்டி டேஸ் ஆகிடும். டுவெண்ட்டி ஒன்லேருந்து நீங்கள் எப்பயும் போல் எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். இந்த மைக்ரோரைஸா கொடுக்குறனால நீங்கள் அந்த கெமிக்கல் ஃபங்கிசைடெல்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. செடிக்கு ரொம்ப பாதிப்பு இருந்தால் மட்டும் நம்ம கெமிக்கல் ஃபீட் சாஃப் அந்த மாதிரி கொடுக்கலாம். இது எதுவுமே நீங்கள் கொடுக்கலைன்னா அப்போது நீங்கள் சாஃப் அந்த மாதிரி ஃபங்கிசைடு கொடுக்கலாம். பாருங்கள், நான் இப்போ இந்த வெயில் காலனால மல்ச் மாதிரி ஒரு கொக்கோ பீட்டை ஒரு லேயரில் நான் போட்டு க்ளோஸ் பண்ணுறேன்.
இது இந்த மாதிரி கொக்கோபிட்டு இப்படி மூடி வச்சிட்டோம்னா உங்களுக்கு அடியில் அந்த மைக்ரோரைஸா உள்ள பதமாக இருக்கும். உங்களுக்கு நல்லா அந்த வேரை சுற்றி நல்லா வளர்ந்துடும். இது வளர்கிறதுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் ஆகும். உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வேர் ஃபுல்லாக வளர்கிறதுக்கு ஒரு ஃபைவ் டேஸில் நல்லா வந்துடும். அப்போ நம்ம ஃபிஃப்த்து டே வந்து ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்கலாம். அதை அடுத்த ஒரு வீடியோவில் நான் காட்டுறேன் ட்ரைகோடர்மா விரிடி எப்படி கொடுக்கணும்னு. சிண்டரில் நான் ஆல்ரெடி நேற்று ஒரு பேபி பிளான்ட்ஸ் ரிப்போர்ட் பண்ணும்போது சிண்டருக்கு எப்படி கொடுத்தேங்கிறத பார்த்துருப்பீங்க நீங்கள்லாம். இந்த மாதிரி எந்த மீடியாவுக்கு வேணால் நீங்கள் கொடுக்கலாம். பாருங்கள், இது வந்து கொக்கோபிட் மீடியா, வேர் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப நான் கிளற போகிறது இல்லை. ஸோ நான் அப்படியே தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா வேர் ரொம்ப அடிப்படும், நிறைய ஒயிட் ரூட்ஸ் இருக்குது, கிளற முடியாது அந்தளவுக்கு அது ஃபுல்லாக பாண்டாக இருக்குது. இது பாருங்கள், டூ மந்த்ஸ் கூட ஆகலை, அவ்வளோ வேர் இருக்குது இதுக்கு. வேர் இவ்வளோ இருக்கிறனால தான் செடி மேலே ஆரோக்கியமாக இருக்குது. பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு three to four spoons four gram இருக்கும். இதை லைட்டாக நான் கொடுக்குறேன். கோகோ பீட்டுக்கு எந்த ஒரு கம்போஸ்ட்டு எதுவுமே நம்ம கொடுக்கக்கூடாது. நான் வெறும் பியூர் கொக்கோ பீட்டில் தான் வச்சுருக்கேன். கொக்கோ பீஸ்டோ கொக்கோ பீட்டோட எந்த கம்போஸ்ட்டும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. பியூர் கொக்கோ பீட் மட்டும்தான். கொஞ்சம் மேலாப்பில் கொக்கோ பீட்டை போட்டு மேலாப்பில் நான் மூடிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஷவரிங் செடிக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா அவ்வளோதான், அது நீட்டாக செட் ஆகிடும். இப்படி தான்ப்பா கொடுக்கணும். மைக்ரோரைஸாக நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். உங்கள் சாயில் மீடியா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் கொடுக்குற அந்த சாயில் மீடியாவில் அரிசி கழுவுன தண்ணி அந்த மாதிரி ஐட்டங்களை எதுவும் கொடுக்காம நீங்கள் நார்மல் ஒரு ஃபீடு கொடுக்குறாப்புல இருந்தால் இதெல்லாம் கொடுங்க. பாருங்கள், கொக்கோபீட் வச்சு நான் நல்லா மல்ச்சிங் பண்ணிட்டேன். அது பதமாக உள்ளே அது வாட்டுக்கு இருக்கும். நல்லா ஒரு க்ரோத் தெரியும் உங்களுக்கு. டிஃப்ரென்ஸ் பாருங்கள், இந்த செடி எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் ஒரு பேபி பிளான்ட்லேருந்து வளர்ந்த செடி, எவ்வளோ மரமாட்டம் இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு ஒன் இயர் போச்சுன்னா இதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், வைக்கவே இடம் இருக்காது, அந்த அளவுக்கு பெருசாக வந்துடும். பாருங்கள், நல்ல ஒரு ஷவரிங் நீங்கள் கொடுத்துடணும் செடிக்கு. ஏற்கனவே ஒரு ஷவரிங் கொடுத்துட்டோம். இப்போ வந்து அந்த கீழே அந்த மண்ணுக்கு ஏற்கனவே லைட்டாக ஒரு ஷ மைக்ரோரைஸா வெளியில் போயிடக்கூடாது, அந்த லைட்டாக ஒரு ஷவரிங் கொடுத்துடணும். அதுதான் முதலே தொட்டியை நல்லா நீங்கள் ஈரப்படுத்திட்டு மைக்ரோரைஸா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லேசாக ஒரு ஷவரிங் கொடுத்தா போதும். இதுதான்ப்பா மைக்ரோரைஸா எப்படி நம்ம கொடுக்கணுங்கிறத பற்றி டீட்டெயில்டாக நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி பார்த்து நீங்கள் செய்யுங்கப்பா. Thank you friends.